அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய பத்து விஷயம் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்நாளில் சந்தித்த நபி அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியாத நபி அவர்களின் உறவினர்களுடைய மரணத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை அப்துல்லாவின் மரணம். அப்துல்லா தன்னுடைய இருபத்தி ஐந்தாவது வயதில் வியாபார நோக்கத்திற்காக சாம் போயிருக்காரு. குரேஷியரின் ஒரு வியாபார குழுவினருடன் திரும்பி கொண்டிருந்த போது நோய்வாய்ப்பட்டு மதினாவில் தங்குறாரு. நோய் அதிகரித்து அங்கேயே அவர் மரணம் அடைஞ்சிடுறாரு. மதினாவிலேயே நாபிகா அப்படின்றவருடைய இல்லத்துல அவர் அடக்கம் செய்யப்படுறாரு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடியே ஏற்பட்ட நிகழ்வுனால இதை பத்தி நபி அவர்களுக்கு எதுவும் தெரியல. அதனால அவர்களுடைய தந்தையுடைய மரணம் வந்து அவங்களுக்கு பெருசா தெரியல. அப்துல்லா தன்னுடைய குடும்பத்திற்காக ஐந்து ஒட்டகைகள், சிறிய ஆட்டு மந்தை மற்றும் உம்மு ஐமன் என்ற புனை பெயருடைய பரக்கா என்ற நீக்ரோ அடிமை பெண் இதை மட்டும்தான் தன்னுடைய குடும்பத்திற்காக விட்டு சென்றிருக்காங்க. இந்த நீக்ரோ அடிமை பெண் வந்து நபி அவர்களை வளர்ப்பதுல பெரும் பங்கு வகிச்சிருக்காங்க. ரெண்டாவதா நம்ம பார்க்கக்கூடியது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் ஆமினா அவர்களின் மரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆறு வயதாக இருக்கும் பொழுது தாய் ஆமினா மதினாவில் தன்னுடைய கணவருடைய கப்ரை பார்க்கறதுக்காக விரும்பியிருக்காங்க. தன்னுடைய குழந்தை முஹம்மத், ஊழிய பெண் உம்மு ஐமன் மற்றும் பொறுப்பாளர் அப்துல் முத்தலிப் ஆகியோருடன் மக்காவிலிருந்து ஐநூறு கிலோமீட்டர் தூரம் உள்ள மதினாவிற்கு பயணம் மேற்கொண்டிருக்காங்க. மன அமைதிக்காக ஒரு மாசம் அங்கேயே தங்கியிருக்காங்க. மீண்டும் மக்காவுக்கு புறப்படுறாங்க. அப்பொழுது வழியில் ஆமினா நோய்வாய்ப்படுறாங்க. பிறகு நோய் அதிகமாகி மக்காவுக்கும் மதினாவுக்கும் இடையில் அப்வா அப்படின்ற இடத்துல மரணம் அடைஞ்சிடுறாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களால தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு மரணமா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு தாயுடைய அன்பு வெறும் இரண்டு வருடங்கள் தான் கிடைச்சிருக்கும். ஏன்னா நபி அவர்கள் நான்கு வயது வரை தன்னுடைய பாலூட்டும் பெண்மணி ஹலீமா அவங்க கிட்ட தான் வளர்ந்து வந்திருக்காங்க. அதனால இந்த நிகழ்ச்சி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு பெரும் துன்பத்தை தரக்கூடியதாக இருந்துச்சு. அதற்கு பின்னாடி தந்தையும் தாயையும் இழந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அப்புறம் அவங்களுடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வளர்த்துட்டு வந்திருக்காங்க. மூன்றாவதாக அப்துல் முத்தலிபின் மரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எட்டு வயது இரண்டு மாதங்கள் இருக்கும் பொழுது பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவங்க மக்காவில் மரணம் அடைஞ்சிடுறாங்க. தன்னுடைய மரணத்திற்கு முன்பே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள வளர்க்குறதுக்கு அப்துல்லாவின் உடன் பிறந்த சகோதரர் அபு அபுதாலிப் அவங்க பராமரிக்கணும் அப்படின்னு சொல்லி விரும்பியிருக்காங்க. இந்த அபுதாலிப் அவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நாற்பது ஆண்டுகள் பாதுகாத்து அரவணைச்சு வளர்த்துட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களையும் மரணம் சந்திச்சிருக்கு. நான்காவது பெரிய தந்தை அபுதாலிப் அவர்களின் மரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெரிய தந்தை அபுதாலிப் நோய் அதிகமாகி நபித்துவத்தின் பத்தாவது வருடம் ரஜப் மாதத்துல மரணம் அடைகிறாங்க. அபுதாலிபுக்கு மரணம் நெருங்கிய சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க கிட்ட போறாங்க. அப்போது அங்கு அபூஜஹலும் இருந்திருக்கான். அபுதாலிபிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எனது தந்தையின் சகோதரரே, நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுங்கள், நான் அல்லாவிடம் இவ்வார்த்தையின் பொருட்டால் உங்களுக்காக வாதிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் அங்கிருந்த அபூஜஹலும் அப்துல்லா இப்னு அபு உமையாவும், அபுதாலிபே, அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தையா நீர் புறக்கணிக்க போகிறாய் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்திருக்காங்க. கடைசியில அபுதாலிப் நான் அப்துல் முத்தலிபின் மார்க்கத்தில் தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. கடைசி வரைக்கும் அவர் இஸ்லாத்தை ஏத்துக்காமலேயே மரணம் அடைஞ்சிடுறாரு. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எனக்கு தடை வராமல் இருக்கும் வரை அல்லாவிடம் உங்களுக்காக பாவ மன்னிப்பு கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதுக்கப்புறம் அல் குர்ஆன்ல ஒரு வசனம் இறங்குது, இணை வைத்து வணங்குபவர்களுக்காக மன்னிப்பு கோருவது நபிக்கோ நம்பிக்கையாளர்களுக்கோ தகுமானதல்ல அப்படின்ற வசனம் இறங்குனதுக்கு பின்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்காக துவா கேட்கறத நிறுத்தியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அபுதாலிப் கொடுத்து வந்த பாதுகாப்பும் உதவியும் பற்றி நாம் சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. அவ்வளோ உதவி செஞ்சிருக்காங்க, அவ்வளோ பாதுகாப்பு அளிச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட அபுதாலிப் அவங்களுக்கே மரணம் வந்து கடைசியில நல்லதாக அமையாம போயிருச்சு. அபுதாலிபுடைய இந்த மரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கையில மிகவும் கஷ்டத்தையும் வருத்தத்தையும் கொடுத்துச்சு. ஏன்னா அவர் தங்களது மூதாதையரின் மார்க்கத்திலேயே நிலைத்திருந்ததுனால மறுமையின் வெற்றியை அவர்னால் அடைய முடியாம போயிருச்சு. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்துச்சு. ஐந்தாவது மனைவி கதிஜா ரலியல்லாஹு அவர்களின் மரணம். அபுதாலிபின் மரணத்திற்கு இரண்டு மாதங்களுக்கு பின்னாடி மனைவி கதிஜா ரலியல்லாஹு அவங்க மரணம் அடைகிறாங்க. இவர்களது மரணம் நபித்துவத்தின் பத்தாம் ஆண்டு ரமலான் மாதத்தில் அவர்களுக்கு அறுபத்தைந்தாவது வயதுல நிகழுது. அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வயது ஐம்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் மீது தான் அதிகமான அன்பு வச்சிருந்திருக்காங்க. இதை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களே சொல்லியிருக்காங்க, நான் பொறாமைப்படும் அளவிற்கு அவர்கள் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அன்பு வச்சிருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆயிஷா ரலியல்லாஹு அவங்களே சொல்லியிருக்காங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அவங்க சொல்லுவாங்களாம், உலகில் கதிஜாவை தவிர வேற எந்த பெண்ணும் இல்லாததை போல் நடந்து கொள்கிறீர்களே அப்படின்னு கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், அவர் புத்திசாலியாக இருந்தார், சிறந்த குணமுடையவராக இருந்தார், இப்படி இப்படியெல்லாம் இருந்தார், மேலும் எனக்கு அவர் வாயிலாகத்தான் பிள்ளை செல்வம் கிடைத்தது அப்படின்னு சொல்லி பதில் சொல்லுவாங்களாம். இத்தனை அன்பு வைத்திருந்த கதிஜா ரலியல்லாஹு அவர்கள் தன்னை விட்டு பிரிந்ததை நினைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் அவர்களை எண்ணி வாழ்ந்துள்ளார்கள். மனைவி ஜைனப் பின் குசைமா ரலியல்லாஹு அவர்களின் மரணம். ஹிஜ்ரி மூன்றாம் ஆண்டு ரமலான் மாதம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜைனப் பின் குசைமா அவர்களை திருமணம் செய்தார்கள். அதற்கப்புறம் ஹிஜ்ரி நான்காம் ஆண்டே அவங்க ரஃபியுல் அவ்வல் மாதம் மரணிச்சிருக்காங்க. சுமார் எட்டு மாதங்கள் மட்டுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடு வாழ்ந்திருக்காங்க.
அப்போது அவர்களின் வயது முப்பது. மற்ற மனைவியருடன் ஒப்பிடும் பொழுது அன்னை ஜைனப் அவர்கள் குறைந்த வயதிலேயே மரணிச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்னை ஜைனப் ரலியல்லாஹு அவர்களுக்கு ஜனாசா தொழுகை நடத்தி பக்கி என்ற பொதுமைய வார்டில் அடக்கம் செஞ்சிருக்காங்க. இவங்க இரண்டு பேர் மட்டும்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உயிருடன் இருக்கும் பொழுதே மரணித்திருக்காங்க. ஆறாவது மகள்களின் மரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு மகள் ஜைனப் ரலியல்லாஹு அவங்க ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு தமது பதினெட்டாம் வயதில் மரணமடைகிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த மகள் தான் சிறு வயதிலேயே வந்து மரணம் அடைஞ்சிடுறாங்க. புகாரில அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஜைனப் ரலியல்லாஹு அவர்களை அடக்கம் செய்த போது நாங்கள் அங்கே இருந்தோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது இரு கண்களிலும் கண்ணீர் வழிய கப்ருக்கு அருகே அமர்ந்திருந்தாங்க அப்படின்னு அனஸ் ரலியல்லாஹு அவங்க அறிவிக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இன்னொரு மகள் ருகையா ரலியல்லாஹு அவங்க உடல்நிலை பாதிக்கப்பட்டதால் அவர்களை கவனித்துக் கொள்ளுமாறும் போரில் பங்கெடுத்த கூலியும் வெற்றி பொருட்களில் பங்கும் உண்டு என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களிடம் சொல்லியிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்ரு போர் முடிந்து திரும்பி வருவதற்கு முன்னாடியே ருகையா ரலியல்லாஹு அவங்க மரணிச்சிடுறாங்க. பத்ரு போர் ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு நடைபெற்றது. அந்த போரில் தான் நபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ருகையா ரலியல்லாஹு அவங்க மரணிச்சிருக்காங்க. இவங்களும் சின்ன வயசுலேயே மரணிச்சிருக்காங்க. நபி அவர்களின் இன்னொரு மகள் உம்மு குஸ்ரும் ரலியல்லாஹு அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களை மணந்த பிறகு சுமார் ஆறு ஆண்டுகள் உயிர் வாழ்ந்திருக்காங்க. ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு ஷாஃபான் மாதத்துல அவங்க மரணிச்சிருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு நான்கு மகள்கள். ஒன்று ஜைனப் ரலியல்லாஹ், ரெண்டு ருகையா ரலியல்லாஹ், மூன்று உம்மு குஸ்ரும், நான்கு பாத்திமா ரலியல்லாஹு. பாத்திமா ரலியல்லாஹு தவிர இவங்க மூன்று பேருமே நபி அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுதே மரணிச்சிருக்காங்க. பாத்திமா ரலியல்லாஹு அவங்க நபி அவர்கள் மரணித்து ஆறு மாதம் கழித்து மரணம் அடைஞ்சிருக்காங்க. ஏழாவது நபி அவர்களின் மகன்களின் மரணம். கதிஜா ரலியல்லாஹு அவங்கள் மூலமாக தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆண் குழந்தை இருந்துள்ளது. கதிஜா ரலியல்லாஹு அவங்களுக்கு அப்துல்லா என்ற ஆண் குழந்தையும் காசிம் என்கிற ஆண் குழந்தையும் இருந்திருக்கு. இந்த காசிம் அப்துல்லா இரண்டு பேருமே நபி அவர்களுக்கு வஹி வருவதற்கு முன்னாடியே, அதாவது அவங்களுடைய சிறு வயதிலேயே வந்து இறந்து போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவி மாரியா அப்படின்றவங்களுக்கு இப்ராஹிம் அப்படின்ற ஆண் குழந்தை இருந்திருக்கு. இவங்க ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் பிறந்திருக்காங்க. அனஸ் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்க, நாங்க இப்ராஹிம் வளர்க்கப்பட்டு வந்த அபூ சைப் என்ற கொல்லரின் வீட்டுக்கு நபி அவர்களுடன் போனோம். அங்க இப்ராஹிமின் பால் குடித்தாயின் கணவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்ராஹிமை தூக்கி முத்தமிட்டார்கள். மற்றொரு முறை நாங்கள் வீட்டினுள் நுழைந்தோம். அப்பொழுது இப்ராஹிமின் உயிர் பிரிந்து கொண்டிருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ அழுதாங்க. இதை கண்ட அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, தாங்களா அழுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்டபோது அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களா, அவுஃபின் புதல்வரே, இது கருணையில் உள்ளதாகும் என்று கூறிவிட்டு தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்களா, இறைவன் விரும்பாத எந்த வார்த்தையையும் கூற மாட்டோம் இப்ராஹிமே, நிச்சயமாக உனது பிரிவால் நாங்கள் அதிகம் கவலைப்படுகிறோம் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்ராஹிம் மரணமடையும் பொழுது அவங்களுடைய வயது பதினாறு அல்லது பதினெட்டு மாதங்கள் தான் இருந்திருக்கும். அவங்களும் பக்கி என்ற பொதுமைய வார்டில் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பெண் பிள்ளைகள் அடக்கப்பட்ட இடத்திலேயே இவங்களும் அடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. எட்டாவது பேரப்பிள்ளைகளின் மரணம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ஜைனப் ரலியல்லாஹு தன் மகன் மரண தருவாயில் இருப்பதாக உடனே வரும்படி நபி அவர்களுக்கு செய்தி அனுப்புறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மகளுக்கு சலாம் கூறி அனுப்பியதோடு, எடுத்ததும் கொடுத்ததும் அல்லாஹ்வுக்குரியதே, ஒவ்வொன்றுக்கும் அவனிடம் ஒரு குறிப்பிட்ட தவணை உண்டு, எனவே பொறுமையை கை கொண்டு நன்மையை எதிர்பார்ப்பீராக அப்படின்னு சொல்லி கூறி அனுப்பிட்டாங்களாம். அப்போது அவர்களுடைய மகள் அல்லாவின் மீது ஆணையிட்டு கண்டிப்பாக நீங்க வரணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அனுப்பிச்சிருக்காங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அங்கு போயிருக்காங்க. அங்கு வீட்டுக்கு சென்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சுவாசிக்க முடியாமல் மூச்சு திணறிக் கொண்டிருக்கும் குழந்தையை காட்டியிருக்காங்க. மூ மூச்சு விட முடியாம குழந்தையுடைய மார்பு மேலும் கீழும் இறங்கியிருக்கு. அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவ்வளோ அழுதுருக்காங்க. அல்லாவின் தூதரே, என்ன இது அழுகுறீங்க அப்படின்னு சொல்லி சயீத் ரலியல்லாஹு அவங்க கேட்குறாங்க. அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்களாம், இது அல்லாஹ் தன் அடியார்களின் உள்ளங்களில் விதைத்த இரக்க உணர்வாகும். நிச்சயமாக அல்லாஹ் தன் அடியார்களில் இரக்கமுடையவருக்கே இரக்கம் காட்டுகிறான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். இந்த ஹதீஸ அறி அறிவிக்கக்கூடியவங்க உசாமா ரலியல்லாஹு அவங்க. அடுத் அடுத்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகள் ருகையா அவர்களின் மகன் அப்துல்லா ரலியல்லாஹு அவங்க ஆறு வயது எட்டிய போது ஒரு சேவல் அவரது முகத்துல கொத்திருக்கு. அதனால முகம் அவங்களுக்கு ரொம்ப வீங்கி இருந்திருக்கு. சிகிச்சை பலனில்லாமல் ஹிஜ்ரி நான்காம் ஆண்டு ஜமாத்துல் அவ்வல் மாதம் இவங்க மரணிச்சிருக்காங்க. அவரது ஜனாசாவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுகை நடத்தியிருக்காங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்க கப்ரில் இறங்கி அடக்கம் செஞ்சிருக்காங்க. ஒன்பதாவது வளர் நபி அவர்களின் வளர்ப்பு மகன் சயித் பின் ஹாரிசா அவர்களின் மரணம். ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ரோமர்களுடனான முதல் முத்தாப் போரில்தான் சயீது இப்னு ஹாரிதா அவங்க மரணமடைகிறாங்க. இந்த சயீத் இப்னு ஹாரிசா அவங்க தம்முடைய ஐம்பத்தி ஐந்தாவது வயதில் உயிரை இறைவனின் பாதையில் இறக்கி வைத்துவிட்டு ஸ்வர்க்கத்தின் உயர்நிலையை அடைகிறாங்க. அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கண்ணீர் மல்க அழுகுறாங்க. அப்பொழுது சஅத் பின் உபாதா அவங்க கேட்குறாங்க, அல்லாவின் தூதரே, தாங்களே இவ்விதம் அழுகிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, தம் பாசத்திற்குரிய ஒருவர் பிரியும் போது ஏற்படும் கண்ணீரும் அழுகையும் இயற்கையானதுதான் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. பத்தாவதாக சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அவர்களின் மரணம். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஹம்சா ரலியல்லாஹு அவங்க பத்ரு போரில் உத்பாவை வீழ்த்தி வெற்றியின் ஆரம்ப நிலையை இஸ்லாத்துக்கு துவக்கி வச்சிருந்திருக்காங்க. இந்த உத்பாவின் மகளாகிய ஹிந்தா ரலியல்லாஹு, அதாவது அபு சுபியானின் மனைவி, ஹம்சாவின் ஈரலை பிடுங்கி பற்களால் கடித்து துப்புவேன் அப்படின்னு சொல்லி சபதம் ஏற்றிருந்திருக்காங்க.
ஹம்சாவை கொன்றால் உம்மை அடிமை தலையிலிருந்து விடுவிப்பதோடு பொன்னும் பொருளும் சன்மானமாய் தந்து சிறப்பிவிப்போம் அப்படின்னு சொல்லி வஹ்ஷி அப்படின்ற நீக்ரோ அடிமையை வந்து தயார் செய்கிறாங்க. இவன் யாருன்னா ஜுபைர் இப்னு முத்தம் என்பவரின் அடிமையாக இந்த வஹ்ஷி இருந்திருக்காரு. வஹ்ஷி குறிப்பார்த்து ஈட்டி எறிவதில் ரொம்ப வல்லவராக இருந்திருக்காரு. பத்ரு போரின் தோல்வியை ஜீரணிக்க முடியாத மக்கா நிராகரிப்பாளர்கள் பழி தீர்க்கும் பொருட்டு துவங்கிய போர்தான் உஹது போர். இந்த போரில்தான் வஹ்ஷி என்ற நீக்ரோ அடிமை ஹம்சா ரலியல்லாஹு அவர்களின் மீது குறி ஈட்டியை குறிப்பார்த்து வீசியிருக்கிறான். இவனுடைய ஈட்டி ஹம்சா ரலியல்லாஹு அவர்களின் இடுப்பில் நுழைந்து கால்கள் வழியாக வெளியேறியிருக்கு. அல்லாவின் பாதையில் அறப்போர் புரிந்த நிலையில் எதிரிகளால் தாக்கப்பட்டு ஹம்சா ரலியல்லாஹு அவங்க மரணம் அடைகிறாங்க. அவங்க இறந்ததுக்கு பின்னாடியும் அவங்களுடைய உடலை சின்ன பின்னப்படுத்தி நிராகரிப்பாளர்கள் உடலை கூறு போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் உத்பாவின் மகள் ஹிந்தா ரலியல்லாஹு அவங்க ஹம்சா ரலியல்லாஹு அவர்களின் ஈரக்குலையை பல்லினால் கடித்து துப்புறாங்க. போர் முடிஞ்சதுக்கு பின்னாடி ஷஹீதான சஹாபாக்களின் உடல்களை சேகரித்து கபனிட்டு அடக்கம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஹம்சா ரலியல்லாஹு அவங்க உடலை பார்த்து இது போன்ற வேதனை இதுவரையில் நான் அனுபவிக்கலை அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுது கண்ணீர் வடிச்சிருந்திருக்காங்க. மக்கா வெற்றிக்கு பின்னாடி ஹிந்தா ரலியல்லாஹு அவங்களும் வஹ்ஷியும் இஸ்லாத்தை தழுவி இருந்திருக்காங்க. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இரு நீங்க என் கண் முன்னாடி தோன்ற வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவர்களை அப்புறப்படுத்தி அனுப்பி வச்சிருந்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய வாழ்க்கை வரலாற்றை நாம திருப்பி பார்க்கும் பொழுது தொடர்ச்சியாக அவங்களுக்கு விருப்பமான உயிர்கள் தொடர்ந்து சென்ற வண்ணம் தான் இருந்திருக்கு. இத்தனை மரணங்களை சந்தித்த நபி அவர்கள் வரம்பு மீறியதில்லை, மடத்தனமான வார்த்தைகளை பேசியதில்லை, மாறாக பொறுமையாக இருந்திருக்காங்க. எதையும் தாங்கும் இதயமாக திகழ்ந்திருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, முஃமினான எனது அடியானுக்கு உலக மக்களில் விருப்பமானவரை நான் கைப்பற்றி பின்பு அவன் பொறுமையாக இருந்து நல்லதை எதிர்பார்த்திருந்தால் அவனுக்கு என்னிடம் கூலி சொர்க்கத்தை தவிர வேறில்லை அப்படின்னு இறைவன் கூறியிருக்கிறான் அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்க அறிவிச்சிருக்காங்க. எனவே முஸ்லீம் ஆகிய நாம ஒவ்வொருவரும் இது போன்ற இழப்புகளை சந்தித்தால் பொறுமையோடு அதை எதிர்கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட மன வலிமையை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.